அடுத்து பெருமை. பெருமை என்றால் 98வது அதிகாரம் பெருமை. புகழ் தரும், புகழ் தரும் நிலை. அறத்துப்பாலில் நீத்தாறு பெருமை கூறினார். இங்கு குடிமக்களுக்கு உரிய பெருமையினை கூறுகிறார். செயற்கரிய செய்வார் பெரிய சிறிய செயற்கரிய செய்கலாதார். நீத்தாறு பெருமையில அறத்துப்பாலில் சொன்னாரா? அது முனிவர்களுக்கு அல்லது பற்றற்றவர்களுக்கு. இங்கே குடிமக்களுக்கு உரிய பெருமையை பேசுகிறார். பெருமையாவது மேன்மை. சிறியார் செய்வன செய்யாமை, அதான் பெருமை. சிறியோர் பண்பில் குறைபட்டோர் அவர் செய்யும் சிறுமைகளை செய்யாதிருத்தல் பெருமைக்கு அடிப்படை. பெருமையும் உரனும் ஆடுவுமேன என்று தொல்காப்பியம் சொல்கிறது. உள்ளம் சொல் செயல் ஆகியவற்றின் பெருக்கு நிலையால் வருவதே பெருமை. நாம் செய்கிற செயல்கள் எப்படி தொடங்குது? உள்ளத்துல தொடங்கி அது எண்ணமாகி சொல்லாகி செயலாகி எல்லாவற்றிலும் பெருமை காக்க வேண்டும். பெருமையின் உள்ளுள் விளைவது பெருமிதம். பெருமிதம் என்றால் வீரம் என்று ஒரு பொருள் இருக்கிறது, அஞ்சாமை என்று ஒரு பொருள் இருக்கிறது, இன்னும் பல பொருள்கள் இருக்கின்றன. அப்பெருமிதம் அகத்தகத்தே அமைந்து புறத்தகத்தே தன்னால் காட்டப்படின் செருக்காகி தன் பெருமை இழந்து போம். இவ் அடிப்படை கொண்டு பெருமையை அணுக வேண்டும். எடுத்துக்காட்டு சொல்லட்டுமா? இன்னும் குறளுக்குள்ள வரல. இப்ப அண்மையில பாத்தீங்கன்னா ஒரு 20 நாள்களுக்கு முன்னால மகளிர் உலக கோப்பை சதுரங்க விளையாட்டு நடந்தது. அதுல இறுதி போட்டியில ஃபைனல்ல 2 இந்திய வீராங்கனைகள் பங்கேற்றார்கள். ஒரு பொண்ணுக்கு 38 வயது, இன்னொரு பொண்ணுக்கு 19 வயது. அந்த 19 வயது பொண்ணு தான் வெற்றி வீராங்கனையாக 43 லட்சம் பரிசு பெற்றார், முதன்மை பெற்று. அந்த பொண்ணு பேரு திவ்யா தேஷ்முக். நீங்க பத்திரிகையில படிச்சிருப்பீங்க. அவருடைய மெச்சூரிட்டி, அவர் சொல்லும்போது மிக அழகாக பேசுகிறார். அதான் பெருமை, அதான் புகழ். அதாவது பல நிலைகள்ல எப்படியெல்லாம் இந்த 19 வயதுக்குள் நான் அவமானப்பட்டேன், அத்தனையும் தாங்கி நான் இந்த வெற்றியை ஈட்டுவதற்கு யாரெல்லாம் துணை செய்தார்கள், அவ்வளவே நான் பொறுத்து கொண்டு எப்படி இதை வெற்றி பெற முடிந்தது என்று சொல்லி அவள் தன்னுடைய இன்னல்களையெல்லாம் சொல்லி, அது ஒரு மெச்சூரிட்டி ஸ்டாண்டர்ட், இந்த வெற்றியை தொடர்ந்து தக்க வைக்க முடியுமா என்று அவள் சிந்திக்கிறாள். அதான் பெருமை. 19 வயதுக்கு மீறிய பக்குவம் அவளிடம் இருந்தது. அவன் வெற்றி. இதெல்லாம் வந்து பள்ளி பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லணும். இது மாதிரி வெற்றிகரமாக விளைந்த கதிர்களை நாம் அவர்கள் முன்னிறுத்த வேண்டும். எப்படியெல்லாம் முன்னேறுகிறார்கள், அவருடைய உள்ளம் எப்படி வைரம் பாய்ந்ததாக இருக்கிறது, தோல்விகளையும் வெற்றியாக ஆக்குவதற்கான முயற்சியை இப்படிப்பட்டவர்கள் எடுக்கிறார்கள் என்பதை உவமையாக அவர்களுக்கு சொல்லிக்காட்ட வேண்டும். கல்வி, தருகன், இசைமை, கொடை என சொல்லப்பட்ட பெருமிதம் நான். அழுகை நான்கு சொன்னோமா, இது பெருமித நான்கு. இதெல்லாம் மெய்ப்பாட்டியல் தொல்காப்பியம். இது 1203வது நூற்பாவாக வருகிறது. பெருந்தக்க செயல் செய்யாத சிறுமையாளர் பெருமை குணத்தையும் போற்ற மாட்டார், பெருமைக்கு உரியாரையும் போற்ற மாட்டார். அந்த குணத்தையும் பெருமைக்குரிய குணத்தையும் போற்ற மாட்டார். அப்படி பெருமைக்கு உரியவரை என்று அலட்சியப்படுத்துவார். அப்படி அலட்சியப்படுத்தினால் அவர்கள்தான் சமுதாயத்தால் அலட்சியப்படுத்தப்படுவார்கள் என்பதனாலே பெருமை மிக்கவராக வாழ வேண்டும் என்பதுதான் கருத்து. நான்கு துளி ஒரு குறள் போவோம். ஒளி ஒருவருக்கு உள்ள வெறுக்கை இழி ஒருவருக்கு அகதிறந்து வாழ்தும் எனல். ஒளி ஒருவருக்கு உள்ள வெறுக்கை இழி ஒருவருக்கு அகதிறந்து வாழ்தும் எனல். ஒருவருக்கு பெருமையாவது உள்ளத்தின்கண் உண்டாகும் ஊக்கமுடைமையே, அவ்வூக்கமின்றி வாழ்வேன் என வாழ்வது இழிவாம். ஒளி ஒருவருக்கு உள்ள வெறுக்கை என்றால் என்ன? பெருமை என்பது ஒருவனுக்கு தன் உள்ளத்தின்கண் உண்டாகும் ஊக்கம் என்னும் செல்வம். பெருமை என்பது ஒளி ஒருவருக்கு உள்ள வெறுக்கை. பெருமை என்பது ஒருவனுக்கு தன் உள்ளத்தின்கண் உண்டாகும் ஊக்கம் என்னும் செல்வம். அதான் வெறுக்கை, செல்வம், ஊக்கம் என்கிற செல்வம். இழி ஒருவருக்கு அகதிறந்து வாழ்தும் எனல் என்றால் என்ன? இழிவு என்பது ஒருவனுக்கு அவ்வூக்கமின்றி யான் வாழ்வேன் என்று வாழ்தலாம். வெறுக்கை என்பது செல்வம், ஊக்கம் என்னும் செல்வம் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஒளினா புகழ், எளினா இகழ். அதாங்க ஒளி ஒருவருக்கு என்று வருகிறது பாருங்க. ஒளினா புகழ், இழி என்பது இகழ்.
இழி ஒருவர்க்கு அஃதிறந்து வாழ்தும் எனல். இகழ் கல்வி சிறப்பு, செல்வச் சிறப்பு, படைச்சிறப்பு, பண்பு சிறப்பு என எச்சிறப்பு பெற வேண்டினும் ஊக்கமுடைமையே அடி மூலச் சிறப்பாகும். ஆக ஊக்கமுடைமை அதிகாரத்தையும் இதையும் இணைத்து படிக்க வேண்டும். ஒருவன் வாழ்க்கையின் மைய குறிக்கோள் புகழ் பெறுதலே ஆகும். ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால் பார்த்தோம் இல்லையா? உலகத்துல நிலையான ஒன்று இருக்குதுன்னா அது புகழ்தான். அது எந்த வழியிலையும் வரலாம். அது நியாயமானதாக இருந்தாதான் அதுக்கு புகழ்னு பேரு. தட்டி பறிப்பது புகழ் என்று. வேறொருவன் செய்ததை தான் செய்ததாக பீற்றிக் கொள்கிறார்கள் பாருங்க, அது இவனுக்கு நிலையான புகழை தராது. ஒருவன் வாழ்க்கையின் மைய குறிக்கோள் புகழ் பெறுதலே ஆகும். ஊக்கமுடையவனாய் நின்று அரிய பல செயல்கள் ஆற்றி புகழ்நிலை எய்தி பெரியோராய் நிற்றல் வேண்டும். அங்ஙனமின்றி வெந்ததை தின்று விதி வந்தால் வாழ்வோம், விதி வந்தால் சாவோம் என உளம் குன்றி வீணே அழிந்து திரிவோன். ஒரு நலமும் அடையாமல், ஒரு நலமும் அடையாமல் பழியோடு ஒழிந்து போவர் ஆதலால் உள்ள வெறுக்கை ஒருவருக்கு ஒளி அஃதிறந்து வாழ்தும் எனல் ஒருவருக்கு இழி என்றார். அப்படி மாத்தி போட்டாதான் பொருள் சரியான முறையிலே விளங்கும். ஒளி ஒருவருக்கு உள்ள வெறுக்கை இழி ஒருவருக்கு அஃதிறந்து வாழ்தும் என இரண்டாவது குறள். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்புவா செய்தொழில் வேற்றுமையான். எல்லா உயிர்க்கும் பிறப்பினால் வேறுபாடில்லை, அவரவர் செய்யும் தொழில்களால் ஏற்றத்தாழ்வினால் சிறப்பு உண்டாகும் என்பது கருத்து. இதை நான் ஒரு கூட்டத்தில் சொன்னேன், இந்த மகப்பேறு மருத்துவர்கள் எல்லாம் திருவள்ளுவருக்கு எதிரி அப்படின்னு. அதுல ஒருத்தர் எழுந்திருச்சார். இப்படி சொன்னோன்னு, மகப்பேறு மருத்துவர்கள் எல்லாம் எதிரி, திருவள்ளுவருக்கு எதிரி அப்படின்னு சொன்னோன்னு டபார்னு எழுந்திருச்சாரு. உடனே உங்க வீட்டுல யாராவது மகப்பேறு மருத்துவர்கள் இருக்கிறார்களா என்று சோங்காகி உட்கார்ந்துட்டார். ஏனென்றால் பெரும்பாலான மகப்பேறு மருத்துவர்கள் இயல்பாக பிறக்க விடவில்லை, இயல்பாக பிறக்க விடமாட்டேன் இருக்கிறார்கள் என்கிற கருத்தை நானாகத்தான் திணித்தேன். இது சரியா பெரியெல்லாம் எனக்கு தெரியாது, என்றாலும் என்னுடைய கருத்தாக நான் அதை திணித்தேன். அவர் அமர்ந்து விட்டார். ஏனென்றால் 100க்கு 98 சுகப்பிரசவம் இல்லை. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு செய்தொழில் வேற்றுமையான். பிறப்பு காரணமாகவே உயர்வு தாழ்வு கற்பித்து பேதங்களை வளர்த்து விட்ட வைதிக மரபினர் தோன்றி பிறப்பினால் யாவரும் சமமானவரே என்று சமுதாய சமத்துவ கொள்கையினை டாக்டரைன் ஆஃப் சோசியல் ஈக்குவலிட்டி என்று சொல்கிறார்கள். முதன் முதல் முழங்கியவர் புத்தபிரான்.
அதன் அடிப்படை பாலி மொழியில் எழுதப்பட்ட சுத்த பிடகத்தில் இது இருக்கிறது. ஒரு பகுதியாக வசல சுத்தம். ஒருவன் இழிசினான் ஆதலும் அந்தணன் ஆதலும் பிறப்பினால் அன்று அவன் புரியும் செயல்களினாலே தான் என்று இயம்புகிறது புத்த பிடகம், சுத்த பிடகம். இன்னொரு அத்தியாயத்தில் ஒருவனை பற்றி அறிந்து கொள்ள அவன் பிறப்பை பற்றி கேட்காதே, அவன் நடத்தையை பற்றி கேட்பாயாக என்று புத்தர் பிரான் புகட்டி இருக்கிறார். ஐயா என்ன ஏனா அப்படிங்கிறான் பாருங்க. அப்படி அவன் பிறப்பை பற்றி கேட்காதே, அவனுடைய தொழில் திறமை, அவனுடைய முயற்சி, அவனுடைய புகழ், அவன் செயல் திறன் உடையவனா அதை பார் என்று சொல்லுகிறார். அந்த அடிப்படையிலே புத்தர் பிரான் புகட்டிய சமத்துவ கொள்கையின் தாக்கம் தான் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பா செய்தில் வேற்றுமையான். அடுத்து மூன்றாவது குறள். மேலிருந்தும் மேலல்லார் மேலல்லர், கீழிருந்தும் கீழல்லார் கீழல்லவர். இவர் இது இங்க வந்து நம்ம சாதி பார்க்க வேண்டாம் என்பது கருத்து. அதெல்லாம் இடையில் வந்தது என்றாலும் அதை விட முடியாமல் நாம் பிடித்து கொண்டிருக்கிறோம் என்பது உண்மைதான். வள்ளலார் கூறியதை போன்று அகவினத்தார் புறவினத்தார் அந்த ரெண்டு சாதி தான். புலால் உண்பவர் புறவினத்தார், புலால் உண்ணாதவர் அகவினத்தார் என்று அந்த ரெண்டு சாதி மட்டும்தான் வைத்துக் கொள்ள வேண்டும். இங்கே மேலிருந்தும் கீழிருந்தும் என்று வள்ளுவர் சொல்வதனுடைய நோக்கம் வந்து குண நலன்களால் ஒருவர் பெற்றிருக்கிற குண நலன்களினுடைய அடிப்படையில் அவர் மேல் கீழ் என்று சொல்லுகிறார். மேலோர் கீழோர் என்ற சமுதாய பிரிவுகளை தீர்மானிப்பதற்குரிய கரணியங்கள் அவரிடம் காணப்படும் மேலான பண்புகளும் கீழான குணங்களுமே ஆகும். ஒருவரின் சொத்து, செல்வம், பதவி முதலியவற்றால் சமுதாயத்தின் மேல்மட்டத்தில் இருந்தாலும் அவரிடம் குடிமை பண்புகள் ஆகிய மானம், பெருமை, சான்றாண்மை உள்ளிட்ட உயர் தகவுகள் அமையவில்லை என்றால் அவர் கீழானோராகவே கருதப்படுவார், மேலோராக கருதப்பட மாட்டார், மேலானவராக கருதப்பட மாட்டார். கற்றோர் அவரை மேலான ஒரு உயர்ந்த நிலையில் வைத்து பார்க்க மாட்டார். ஒருவரிடம் மேலே சுட்டப்பட்ட பண்புகள் பொருந்தி இருந்தால் பொருளாதார அடிப்படையிலும் சமூக அடிப்படையிலும் கீழ்மட்டத்தில் இருந்தாலும் கீழோராக சான்றோர் எண்ண மாட்டார்கள். அதனாலதான் அவர் மேலிருந்தும் மேலல்லார் மேலல்லர் மேல அல்லர், மேலிருந்தும் மேலல்லார் மேலல்லர், கீழிருந்தும் கீழல்லார் கீழல்லவர். அவர் செல்வம் குறைவாக இருக்கிறது என்பதனாலோ அல்லது வறுமையில் இருக்கிறார் என்பதனாலோ அவர் பட்டம் பதவிகளை பெற்றவராக இல்லை என்பதனாலோ அவர் கீழானவராக எண்ணப்பட மாட்டார். ஏனென்றால் அவர் சான்றோர்.
மேற்பிறந்தார் ஆயினும் கல்லாதார் கீழ்ப்பிறந்தம் கற்றார் அனைத்திலர் பாடு என்று நாம் கல்லாமையிலே பார்த்தோம். 409வது குறள். கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன்கண் படுமே என்று புறநானூறு 183வது பாடலிலே பாண்டியன் நெடுஞ்செழியன் கூறுகிறான் என்பதையும் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். நாலடியார்ல 16, 35 ஆகிய இரண்டு அதிகாரங்களையும் இதோடு சேர்த்து படிக்கும். 20 பாடல்கள், 20 பெருக்கல் 4 80 வரிகளும் இந்த குறளோடு நாம் சேர்த்து படித்தால்தான் இதனுடைய முழு உண்மைகளை நாம் பெற முடியும். மேலிருந்தும் மேலல்லார் மேல் அல்லர், கீழிருந்தும் கீழல்லார் கீழ் அல்லவர், அல்லவர் என்று சொல்ல வேண்டும். கீழ் அல்லவர். 74, 974. ஒருமை மகளிரே போல பெருமையும் தன்னைத்தான் கொண்டொழுகின் உண்டு. இங்கே மொத்த ஆண்களையும் நங்கு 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 நங்குன்னு கூட்டுறார் திருவள்ளுவர். ஆண் வர்க்கம் முழுமையும் அங்கே பெண்ணின் பெருந்தக்க யாவுல கற்பண்ணும் திண்மை உண்டாக பெறீன் என்று சொன்னார் அல்லவா. அங்கே வாழ்க்கை துணை நலத்துல பெண்ணை போல பெருந்தகை உடையவர்கள் யாருமே இல்லை. ஏனென்றால் அவர் கற்பு கடம் பூண்டு ஒழுகுகின்றவர்கள். இதை நிறைய பெண்ணியவாதிகள் எடுத்து வைத்துக் கொண்டு திருவள்ளுவர் வந்து பெண்களை அடிமைப்படுத்தி இருக்கிறார் என்றெல்லாம் எழுதுகிறார்கள், பேசுகிறார்கள், இன்னமும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த குறளை அவர்கள் படிப்பதில்லை. பெருமையில 4வது குறளை படிங்களான்னு சொல்லணும். இதை படிங்கள். ஒருமை மகளிரே போல, அப்படி நான் பெருமையாக சொன்னேன். அங்கே தற்காத்து தற்கொண்டான் பெண்ணி தகை சான்ற சொற்காத்து சூர்விலால் பிள்ளென்றும் பெண்ணின் பெருந்தக்க யாவுல கற்பனம் தென்மை உண்டாக பெரிய என்று சொன்னேனே, அது பெண்களுக்கு மட்டும் சொல்லவில்லை. அங்கே பெண்களுக்கு சொன்னேன், இங்கே ஆண்களுக்கு சொல்லுகிறேன். ஒருமை மகளிரே போல, அந்த பெண் எப்படி ஒருவனையே மனதில் கொண்டு இருக்க வேண்டும் என்று சொன்னேனோ அதை போல ஒவ்வொரு ஆணும் ஒரே பெண்ணை தன்னுடைய மனைவியை தவிர வேறு யாரையும் மனதில் சிந்திக்காதவனாக இருக்க வேண்டும் என்று இங்கே சொல்ல, தன்னைத்தான் கொண்டு ஒழியின் உண்டு பெருமையும். யாரை போன்ற பெருமை? ஒருமை மகளிரே போல. அப்படி கற்பு கடம் பூண்ட அந்த பெண்களைப் போல நீயும் ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழ பழகிக்கொள் என்று இங்கே நற்கு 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 கூட்டுறார். ஒருமை உள்ளம் கொண்ட கற்புடைய மகளிரை போல் ஒருவன் நன்னெறியை கடைபிடித்து ஒழுகுவான் என்றால் குடிப்பிறப்பினால் வரும் பெருமையும் அவனால் உண்டாகும், அவனிடம் உண்டாகும். கொஞ்சம் விளக்கம். தன்னை கொண்டானை அல்லாமல் ஆடவர் பிறரை மனத்தாலும் எண்ணாத திண்மை உள்ளம்.
கொண்ட கற்புடைய பெண்டிரை ஒருமை மகளிர் என்றார் திருவள்ளுவர். குடிப்பிறந்த ஆண்களும் தான் பிறந்த குடியின் மாண்பினை காக்கும் வகையில் ஒழுகுவார் என்றால் கற்புடை பெண்டிர் பெருமை பெறுதல் போல இவர்களும் பெருமை பெறுவர். ஒருமை மகளிரை போல அயல் பெண்டிரை சிந்தையாலும் தொடாத செம்மை பண்பு உடையவனாக ஒழுகுவானெனின் இவனும் பெருமை பெறுவான் என்று பெருமை அதிகாரத்திலே வைத்தார். இத நம்ம தாயுமான சுவாமி சொல்றார் பாருங்க. கற்புரு சிந்தை மாதர், தாயுமான சுவாமி, கற்புரு சிந்தை மாதர் கணவரை அன்றி வேறோர் இப்புறத்தவரை நாடார். யாங்களும் இன்ப வாழ்வும் தற்புரியாக நல்கும் தலைவ நின்னலதோர் தெய்வம் பொற்புற கருதோம் கண்டாய் பூரணானந்த வாழ்வே என இவ்வொருமை மகளிரை தம் அருமை ஒழுக்கத்திற்கு உவமையாக தாயுமானவரும் உரைத்திருக்கிறார். ஒருவன் பெருமை அடைய வேண்டுமானால் அவன் நெறி நின்று ஒழுக வேண்டும் என்பது கருத்து. ஒருவன் பெருமை அடைய வேண்டுமானால் அவன் ஒன்றே மகளிர் என்ற ஒரு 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 பெண் ஒரு இல் என்கிற நெறியில் நின்று ஒழுக வேண்டும் என்பது கருத்து. புறத்தில் எவ்வளவு சிறப்புடையவனோ இருப்பினும் அகத்தில் ஒழுக்கமிழராயின் அவனுக்கு பெருமை இல்லை. ஒழுக்கமுடையவருக்கு எல்லா பெருமைகளும் தாமாக வந்து போய் கேட்க வேண்டியதில்லை, தானா வரும். ஒழுக்கமுடையவர்கள் என்று சொன்னால் பெருமை தானாக வந்து சேரும், அதற்காக அலைய வேண்டியதில்லை என்று சொல்லுகிறார். ஒருமை மகளிரே போல பெருமையும் தன்னைத்தான் கொண்டு ஒழுகின் உண்டு. 5. பெருமை உடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமை உடைய செயல். பெருமை உடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமை உடைய செயல். ஆற்றுவார் ஆற்றின், ஆற்றுவார் அருமை உடைய செயல் ஆற்றின் பெருமை உடையவர் ஆற்றுவார். மற்றவர்களால் செய்ய முடியாத அருஞ்செயல்களை செய்வோரைத்தான் பெரியோர் என்று மக்கள் பாராட்டுவர். செயற்கரிய செய்வார் பெரியர் என்று அங்கே நீத்தார் பெருமையிலே குறிப்பிட்டதை போல இங்கே இப்ப செயற்கரிய செயல்னா இப்ப உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், 1074 கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்தான் எடிசன். ஓய்வு ஒழிச்சலையில கண்டுபிடிச்சுக்கிட்டே இருக்கிறான். அப்படி கண்டுபிடிச்சான். ஒரு இயந்திரத்தை விட வேகமாக அவனுடைய உடலும் மூளையும் மனமும் ஒத்துழைத்தன. அரும்பெரும் செயல்களை செய்து குவித்தான்.
அவனுக்கு உள்ள மகுடத்தை வேறு யாராலும் பறித்து விட முடியும் என்று எந்த காலத்திலும் எனக்கு தோன்றவில்லை. இதை ஒருவன் முறியடிக்க முடியுமா என்று அந்த அளவுக்கு எல்லாத்தையும் செய்து விட்டு போய்விட்டான். இவரை போன்ற எண்ணற்ற அறிவியல் அறிஞர்கள் ஏராளமான கண்டுபிடிப்புகளை இந்த உலகத்துக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இவனை போல கொடுக்கவில்லை. என்றைக்கும் அவன் புகழ் நிற்கும். ஏனென்றால் அவன் அரிய செயல்களை செய்திருக்கிறான். பெருமை உடையவர் ஆற்றுவார். ஆற்றின் அருமை உடைய செயல், அருமை உடைய செயல், அரிய செயல்கள். யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு கணியன் பூங்குன்றார் பாட்டு ஒன்றுதான் கிடைக்குது. நான் நிறைய எழுதுனாரோ என்னமோ தெரியல, கிடைக்காமலும் போயிருக்கலாம். ஆனா அது எத்தனை ஆண்டு காலமாக நிற்கிறது பாருங்க. வெளிநாடுகளெல்லாம் ஐநா சபையிலெல்லாம் எழுதியிருப்பதாக சொல்லுகிறார்கள். இன்னும் பல்வேறு இடங்களிலே அந்த தொடர் எழுதப்பட்டிருப்பதாக. மரணமிலா பெருவாழ்வு அதெல்லாம். இந்த அரிய செயல்ங்கிறோன்னு எனக்கு ஒரு சிந்தனை வருது. நான் பல இடங்கள்ல இந்த செய்தியை சொல்லுவேன். அறிவுபூர்வமான செயல்களை சாதனைகள் என்று சொல்லுகிற போது அறிவுபூர்வமான சாதனைகள் என்று இருக்கின்றன. அரிய செயல்களாக தோன்று. இப்ப சர்க்கஸ்ல பார் விளையாட்டு விளையாடுற எல்லாராலையும் விளையாட முடியுமா? அது அரிய செயல்தான். எல்லாராலும் எந்த ஒன்று செய்ய முடியுமோ அதுதான் அரிய செயல். நம்மெல்லாம் செய்யல, அவன் செஞ்சிருக்கான் அப்படின்னா அது அரிய செயல். இப்ப திருக்குறள்ல ஒருவர் இளம் வயதுல சாதனை படைத்தார் என்றால் அது அரிய செயலும் அருமையுடைய செயலும் ஆகும். ஏனென்றால் அதை மற்றவர்களால் பின்பற்ற முடியும். அந்த அரிய செயலை மற்றவர்களால் பின்பற்ற முடியும். இப்ப அந்த பார் விளையாட்டு விளையாடுறான கர்ணம் தப்புனா மரணம்பாங்க. ஆனா இடையில வந்து அந்த இது விரிச்சிருப்பான், அந்த வலை பின்னி இருப்பான், அந்த வலையில விழுந்துருவான். அதையும் மீறி கீழே விழுந்தானா அவ்வளவுதான். இப்ப 93 நவம்பர்ல 1993 நவம்பர்ல ஒரு பையன் 12 வயசு 7 கடலில் நீச்சல் அடிச்சான். அரிய செயல், எல்லாராலையும் செய்ய முடியாது. அது எப்படி அறிவுபூர்வமான செயலா? ஆனா அதற்கு நிறைய காட்சி ஊடகங்கள், கருத்து ஊடகங்கள், எல்லா பத்திரிகைகள் எல்லாம் அப்படியே தூண்டி பெரிதாக எழுதி அவனுக்கு பல லட்சங்களை ஈட்டி கொடுத்தன. பல லட்சங்கள் செலவு பண்ணாங்க, எல்லாம் ஸ்பான்சர் பண்ணாங்க.
இந்த சில கிளப்புகள் இருக்கின்றனால அந்த கிளப்புகள் பணத்தை கட்டி போட்டு வச்சுட்டு என்ன செய்யறது தெரியாம இருப்பான். அவனெல்லாம் இது கொண்டு கூடாந்து கொட்டுறான். இதுல அவனுக்கும் விளம்பரம். இது விளம்பரமே தவிர அது அறிவுபூர்வமான செயல். அது இதை நம்ம ஒரு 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 முறை பார்த்திருக்கிறோம். ஒரு 18 ஆண்டுகள் ஒருவன் வந்து தண்ணீர் மேல் நடப்பதற்காக பயிற்சி பெற்றான். 18 ஆண்டுகள், 18 நாள் இல்லை. அவ ஒரு துறவிகிட்ட நடந்து காட்டினான், எப்படி நடக்கிறவனால முடியுமா? இல்லை, காவியோட எல்லாம் உடுத்திக்கிட்டு இருக்கிற முடியுமா? நான் போயிட்டு வந்தோடனே, போயிட்டு வா பாப்போன்னு நடந்து போயிட்டு வந்தான். திரும்ப வந்தோடனே, இதுவும் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், அவரு இது மாதிரி உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டோடனே எனக்கு தெரியாது. இதுக்கு 18 ஆண்டுகளை வீணாக்கி விட்டாயே, இந்த 18 ஆண்டுகள்ல எவ்வளவோ தொண்டு செய்திருக்கலாமே. இது ஒரு அணா கொடுத்தா, அந்த காலத்துல ஒரு அணா கொடுத்தா அந்த படகோட்டி கொண்டு போய் அந்த கரையில சேர்த்துருவான் ஒரு அணா. நீ இதற்காக 18 ஆண்டுகளை உன் வாழ்க்கையில் வீணாக்கி விட்டாயடா மடையா என்று சொன்னார். மடையா மடையா. அதை போல இந்த 7 கண்டத்தையும் சுத்தி வருவதற்கு இவன் இவ்வளவு சிரமப்பட்டு அவன் கூடவே 50 பேர் 100 பேர் அவனை பாதுகாப்பதற்காக, வேற ஏதாவது சுறாமீன் முழுகிட்டா என்ன பண்றது, திமிங்கிலம் முழுகிட்டா என்ன பண்றது, அதுல இருந்து காப்பாத்துறமே கூடவே பல பேர் படகுல போறான். ஒருத்தன் கூட அதை பத்தி சிந்திக்கவே இல்லை. எல்லாம் விளம்பரம் டாட் பூட்னு அந்த 93 நவம்பர்ல பாத்தீங்கன்னா ஒரு பாடத்திட்டத்திலேயே சேர்த்து விட்டாங்க. இதை பாடத்திட்டம் சேர்த்து இது ஒரு சாதனைன்னு. உண்மையில அரிய செயல் தான். அரிய செயல் இல்லைன்னு நான் சொல்ல, எல்லாராலையும் செய்ய முடியாது. எல்லாராலையும் செய்ய முடியாது எதுவோ அது வேஸ்ட், அது வீணான செயல். அது புரியல. போதும் நினைக்கிறேன். அருமை பெருமை உடையவர் ஆற்றுவார், ஆற்றின் அருமை உடைய செயல். இதைத்தான் பூதாகாரமாக வெளியிடுகிறார்கள். எதுக்குன்னு தெரியாமலே கைதட்டுவான் நம்மாள், புரிந்து கொள்ளாமலே கைதட்டுதல். அது அது கைதட்ட வேண்டிய செயலாக இருந்தால் கைதட்டு, சிந்திக்கணும். யாராவது ஒருவர் கூட சிந்திக்கவில்லை. என்ன மாதிரி பலர் சிந்திச்சிருப்பார்கள், ஆனால் சொல்லவில்லை. பெரிய ஆள்கள் சொல்லணும், இது ஒரு பெரிய செயல் இல்லை. அந்த சாமியார் சொன்னார் பாருங்க, ஒரு நாள் கொடுத்தா அந்த பக்கம் போயிடலான்னு. நீ கப்பல்ல போனா சுத்தி வரலாம், 7 கண்டத்தையும் சுத்தி வரலாம். அதுக்கு எதுக்கு நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருக்கிற? அதுக்கு உன்னை பாதுகாக்கிறதுக்கு ஒரு 50 பேர், இந்த பக்கம் ஒரு படகுல, இந்த பக்கம் ஒரு படகுல வந்து எல்லா விதமான பொருள்களையும் அந்த 25 25 50 பேர்த்துக்கு வேணுங்கிற எல்லா நேரத்திலையும் உண்பதற்காக எல்லா பொருளும் மூட்டை மூட்டையா வச்சுக்கிட்டு போறான். இது ஒரு எப்படி அறிவுபூர்வமானதாக இருக்கும்? இது தப்புனா அப்புறம் சொல்லுங்க. நான் சொல்றது என்னுடைய சிந்தனை தவறு என்றால் நீங்கள் கடைசியாக சொல்லலாம்.
அரிய செயல் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. அறிவுபூர்வமான செயலா அந்த அரிய செயல் என்பதுதான் பிறரால் பின்பற்றத்தக்கதாக இருக்கு. அந்த பையன் என்ன பண்ணிருக்கணும், அதுக்கப்புறம் வளர்ந்து அவன் பெரிய லெவல்ல போய் 45-50 வயசு கிட்டத்தட்ட வந்துட்டான். அவன் பலருக்கு நீச்சல் பயிற்சி கொடுத்து இப்ப ஆசிய அளவிலான நீச்சல் போட்டியிலேயும் உலக அளவிலான அந்த அதுக்கு என்னன்னு பேரு ஒலிம்பிக்லையும் அவன் அந்த இந்த பேக் ஸ்ட்ரோக்கு, முன் ஸ்ட்ரோக் என்னென்னமோ சொல்றாங்க, அதுல எல்லாம் நீ பயிற்சி கொடுத்துருந்தீங்கன்னா நீ ஒரு நல்ல உன்னுடைய அனுபவம் அவர்களுக்கு பயன்பட்டிருக்க வேண்டும். நீ 7 கடலையும் நீச்சல் அடிச்சு ஒருத்தனை தாழ்த்தி சொல்வதாக கருதக்கூடாது, முட்டாள்தனமாக பேசக்கூடாது, செய்யக்கூடாதுங்கிறதுக்காக சொல்றேன். ஒரு முட்டாள்தனமான செயலை அங்கீகரிக்க கூடாது என்பதுதான் கருத்து. இப்ப அவன் இதெல்லாம் செய்திருக்க வேண்டும். அப்படி செய்திருப்பதற்கு அவர்கள் தூண்டி இருக்க வேண்டும். கூட இருப்பவர்கள், பெற்றோர், அவருக்கு பயிற்சி கொடுத்த ஆசிரியர்கள், நீ இது மாதிரி உன்னுடைய அனுபவத்தின் மூலமாக பலரை இந்திய நாட்டுக்காக தங்கப்பதக்கம் செய்வதற்காக நீ பயிற்சி அளித்திருக்க வேண்டும். ஒன்று, நீ செய்திருக்க வேண்டும். உனக்கு வயது அப்பொழுது குறைவுதான், நீ அப்பொழுது இந்த மாதிரியான பயிற்சிகளை செய்திருக்க வேண்டும். அல்லது உன்னால் முடியவில்லை என்றால் நீங்கள் பயிற்சி கொடுக்கலாம். பலரை இந்திய அளவிலே தங்கப்பதக்கம், வெள்ளி பதக்கம், வெண்கல பதக்கம் வாங்குவதற்கான பயிற்சியினை கொடுத்திருக்கலாம். கொடுத்து அவன் பெறாமல் கூட போயிருக்கலாம். ஆனால் கொடுக்கவில்லையே. அந்த ஒன்று போதும் என்று அவன் வாழ்க்கையில் ஓய்ந்து உட்கார்ந்து விட்டான். அது பிழை.